ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட திருநெல்வேலிக்காரன். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் தான் நம்ம கம்பெனில தான் வேலை பார்க்காரு. இவங்க வந்து எல்லாமே இந்த ஊர்ல வந்து மரக்கன்று அதிகமாக நட்டு வச்சுட்டு வராங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து மரங்களை எல்லாருமே அழிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த காலத்துலேயும் மரங்களை வந்து அதிகமாக நட்டு வச்சுட்டு வராங்க. உண்மைக்கும் பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இவங்க சொல்லும்போது நான் சரியா அந்த கூட கண்டுக்கல. ஏன்னா சரி என்னத்தான் அப்படின்னு நட்டி வச்சிட போறாங்கன்னு நினச்சிட்டு நானும் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே நானே சத்தியமாக அரண்டு போயிட்டேன். இந்த ஏரிக்கரை இந்த ஏரிக்கரை எல்லாமே இவங்க நட்டு வச்ச கன்று தான். அதுவும் இவங்க நட்டு வைக்கும் போது சில பேர் கேலி கிண்டலுமா ப- பண்ணி பார்த்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இதை மரம் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களே ஒரு கண்ணு கூட ரெண்டு கண்ணு கூடன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் மரம் வளர்க்கணும்னு ஒரு ஆசை உண்டாயிட்டு இந்த மரம் எப்படி வளர்த்தாங்க, இதுக்கு என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கலாம் வாங்க. சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் முத்தையா.
சவுண்டா பேசுனாலும் கேட்கலாம்.
ஆ என் பேர் முத்தையா. எங்கள் ஊர் கட்டளை பாலாமடை பஞ்சாயத்து, ஒரு சின்ன கிராமம். எங்கள் ஊரை சுற்றி ஒரு ஆறு குளம் இருக்குது. அப்போ ரொம்ப நாள் ஒரு ஆசை, அந்த குளத்தை ஏதாவது இந்த ஊருக்கு, இந்த கிராமத்துக்கு இந்த நீர் வளம் இப்படி இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணுங்கிற ஒரு ஆசை. இது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு ஆசை, என்ன பண்ணுன்னு தெரில. அப்போ ஏதாவது மரம் வைக்கணும்னு ஆசை. மரம் வச்சோம்னா என் இடத்துல வைக்க உன் இடத்துல வைக்கணும், ஏதாவது சண்டை வந்து பிரச்சனை ஆகக்கூடாது. இதுவும் வச்சுக்கிட்டே ஒரு மூணு வருஷம் ஒரு மனசுக்குள்ளே ஒரு குமுறல். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. முத முதல்ல நாங்கள் தம்பிமார் சேர்ந்து ஒரு பத்து கன்று வச்சோம் அக்டோபர் ரெண்டாம் தேதி. இப்போ ஏழு எட்டு மாதம் ஆச்சு. இது ரெண்டு ஒரு அறுபது கன்று வச்சுருக்கு. அதுக்கப்புறம் தம்பிகளால் அவங்க சூழ்நிலை அப்பப்போ வருவாங்க, என்னால் அது இருக்க முடியல. இன்றைக்கி எங்கள் ஊரில் ஒரு அறுபது மரத்துக்கு மேலே ஒரு நூறு பனங்கொட்டை ஏதோ என்னால் முடிஞ்சது இன்றைக்கி இந்த ஊரில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு ஆண்டவன் ஒரு பெரிய பாக்கியம் கொடுத்துருக்கான். இந்த மரம் வைக்கிறதுக்கு எனக்கு எப்படி ஒரு ஆசை வந்துச்சுன்னா, நம்ம கிராமத்துக்கு ஏதாவது நம்ம செய்யணும், ஒரு நல்லது பண்ணணும், ரொம்ப நாளாக ஒரு பல வருஷ கனவு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டா, இந்த ஏத்தாப்புல நம்ம பின்னாடி இருக்குது, இதில் ஒரு நாலு மரம் இருக்குது ஆலாமரம். இந்த ஆலமரத்தில் இன்னும் கொஞ்ச நேரம் கருக்கலாயிட்டு இது கொஞ்ச நேரத்தில் ஒரு இரநூறு பறவைகளாக மினிமம் வரும். ஆக ஒரு நாலு மரத்துக்கு இத்தனை பறவைகள் வருது. எங்கள் ஊரை சுற்றி இவ்வளோ பெரிய குளம் இருக்குது. நான் கிட்டத்தட்ட இப்போ அதுக்கு அடுத்து உள்ள ஒரு குளத்தை ஃபுல் பண்ணிட்டேன், மரம் ஃபுல்லாக கரப்புறம் வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து ஒரு மூணு குளத்தில் முக்கால்வாசி பாதிக்கு மேலே நெருக்கிட்டேன். என்னால் என்னால் முடிஞ்சது நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் இப்போ ரெண்டு. அது போய் தம்பிமார்கள் ஒரு பிறநாள், ஒரு திருமண நாள், குழந்தைகள் பிறந்தநாள் அந்த மாதிரி வரணுங்க, அவங்க ஒன்று ரெண்டு நாலு அப்படி கன்று வாங்கி கொடுக்காங்க. அதை வாங்கி வச்ச கண்ணை தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது இன்னொரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நான் அந்த குளத்தை பூரா நான் ஃபுல்லாக நான் மரமாக கண்டிப்பாக ஆக்கிடுவேன். அது என்னால் இருக்க வைக்காம முடியாது. அது ஆண்டவன் எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்துருக்கான். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட என்னால் அந்த மரத்தை பார்க்காம இருக்க முடியல. என் பிள்ளைங்க ஊருக்கு போயிட்டு வந்தால் ரெண்டு நாள் எப்படி தேடுதோ அதை மாதிரி நான் தேடுறதை விட அந்த மரம் என்ன தேடுற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து அதை பார்க்காம இருக்க முடியல. இன்றைக்கி ஒரு குளம், பெரிய குளம் ஃபுல்லாக மரம் வச்சுட்டேன். அடுத்து ஒரு மூணு குளத்துல பாதிக்கு மேலே வச்சு வச்சுருக்கேன். இன்னொரு பத்து வருஷத்தில் இது போல் அந்த மாதிரி மரம் ஆயிட்டுனா எங்கள் ஊர் ஒரு மினி ஒரு சாதாரணமாக ஒரு பறவைகள் சரணாலயம் மாதிரி அதை நான் ஆக்கணும். நிறைய பறவைகள் என் ஊருக்கு வரணும், அது எனக்கு பார்த்து ரசிக்கணும். என் குளம் பூரா என் ஊர் பூரா மரமாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையில் இன்றைக்கி இப்படி ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க இது என் கையில் கிடையாது, அது ஆண்டவன் கொடுத்த ஒரு பெரிய எனக்கு ஒரு ஆசீர்வாதம். இந்த மரம் வைக்கிறனால என்ன ஒரு பெரிய ஒரு பாக்கியம்னா, நான் அந்த மரம் வைக்கிறதுக்கு அப்புறம் தான் அந்த மரத்து மேலே ஒரு ஆர்வம் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு ஒரு சில தகவல் மரத்தை பற்றி தெரியுது.
ஒரு ஊருக்காக ஒரு மனுஷன் ஒரு ஒரு குளம் வெட்டினா அவனுக்கு எவ்வளோ பெரிய புண்ணியமோ, அந்த அந்த குளத்தை வச்சு அந்த ஊருக்கு எவ்வளோ நீர் வளம், எத்தனை பறவைகள், எவ்வளோ மீன்கள், அதை மாதிரி ஒரு மரம் வச்சு அதுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம். ஒரு குளம் வெட்டினா ஒரு ஆளுக்கு ஒரு ஊருக்காக ஒரு குளம் வெட்டினா எவ்வளோ புண்ணியமோ, அந்த ஒரு குளம் வெட்ட குளத்தை வெட்டு வெட்டி வச்சா அந்த ஊருக்கு அந்த கிராமத்துக்கே ஒரு பெரிய அளவில் நீர் வளம், நிலத்தடி நீர் கிடைக்கும், ஏகப்பட்ட மீன்கள் வரும், ஏகப்பட்ட பறவைகள் வரும். அதை ஒரு குளம் வெட்டினா என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் ஒரு மரம் வச்சா அந்த மரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அது போக இப்போ எல்லா இயற்கை வளத்துலேயும் நம்ம எல்லாத்தையும் செயற்கையாக்கி காற்று பூரா நம்ம மாசுபடுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆக இப்படி யாராவது ஒரு சிலவங்க நம்மளால் முடிஞ்ச செஞ்சால் மட்டும்தான் நம்ம இயற்கையும் காப்பாற்ற முடியும், மரத்தையும் காப்பாற்ற முடியும். நமக்கு புண்ணியம் அது நமக்கு ஆண்டவனாக பார்த்து கொடுக்குது. அதனால் அவங்கவுங்க ஊரில் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வசதி வாய்ப்பு குளங்கள் கிராமம் இல்லாத ஊரில் கூட ஒரு ஒரு மரத்தை நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் ஊருக்காக ஒரு மரத்தை வச்சு நீங்கள் அதை வளர்த்து பாருங்கள். அது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய போதை. அது வளர வளர உங்கள் மனசுக்குள்ள நிறைய சந்தோஷங்கள், நிறைய சந்தோஷம் இன்னும் உங்களுக்கு என்னெல்லாமோ தோணும். ஒரு மரம் வச்சு நீங்கள் வளர்த்தாலே அவ்வளோ இருக்குன்னா, நான் இந்த இத்தனை குளத்துல இன்றைக்கி நான் தத்து எடுத்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நான் எடுக்கிறத விட அது என்ன எடுத்திருக்கு. அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் இந்த குளத்தை பூரா மரமாக்கணும். முதல்ல எங்கள் ஊரை வந்து ஒரு மினி ஒரு பறவைகள் சரணாலயமாக்கணும். அது மட்டும்தான் என் தொலைநோக்கு பார்வை. அது எனக்கு ஒரு ஆசை, என் லட்சியம்.
ஆமாங்க, இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நானே பார்த்து அரண்டு போயிட்டேன். உண்மைக்கும் உண்மைக்கும் பார்க்கறதுக்கே வேற லெவலாக இருக்கு. நம்ம சிட்டியில் இருக்கிறத விட கிராமத்துல இது மாதிரிலாம் பண்றதுக்குலாம் இந்த மாதிரி மரக்கன்று நட்டு வச்சு பண்றதுக்குலாம் ஆள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் இந்த யோசனை எனக்கே தோணாது. இவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே இந்த யோசனை வருது, நம்மளும் மரக்கன்று நடலாம் இந்த ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம. ஏன்னா மரக்கன்று நடுறதுனால நம்ம பேர் சொல்லணும். நம்ம பேர் சொல்றது மட்டும் இல்லாம நம்ம சங்கதிகள் பேர் எல்லாருமே சொல்லுவோம். அதை விட வெயிலோட அருமை நிழலுக்கு வந்தாதான் அது தெரியும். சரி, எல்லாருமே அவங்கவுங்க ஊர்ல மரம் நடுங்க. அவங்க சொன்னது எல்லாமே கேட்டுக்குங்க. இப்போ இந்த மரக்கன்றுலாம் வாங்கி கொடுக்குறதா இருந்தா எந்த மாதிரி கண்ணெல்லாம் வாங்கி கொடுத்தா நீங்க பராமரிச்சு இது மாதிரி வளர வைப்பீங்க?
அது ரொம்ப ஒரு கரெக்டான கேள்வி. இப்போ உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் கன்று வாங்கி கொடுக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா, நீங்கள் கன்று சொன்னாங்க அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா சின்ன கண்ணை வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி சின்ன கன்று இவ்வளோ பெரிய கன்று கொண்டு வந்தீங்கன்னா இது கண்டிப்பாக கூடு வேணும். இது கூடு இருந்தால் மட்டும் இந்த கண்ணை பராமரிக்க முடியும். என்ன காரணம்னா இது பூரா குளத்தாங்கரை வயக்காடு ஓரம், ஆடு மாடு அதிகமாக வரக்கூடிய ஏரியா. அப்போ ஆக இந்த கன்று சின்ன கண்ணை வச்சு முள் வெட்டி போட என்னால் பாதுகாக்க முடியாது.
ஆ ஆ
இது பக்கத்துலேயே நம்ம பெரிய பெரிய கன்று ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, பத்து அடி வரண்ட ஒரு ஆள், ஒரு சமூக ஆர்வலர் தான் அவர் வாங்கி விற்காரு. ஒரு தரமான நியாயமான விலை விற்றுட்டுருக்காரு. அந்த மாதிரி கன்று உயரமான கண்ணாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை எங்களுக்கு பாதுகாக்க பாதுகாக்க ஈஸி. பெரிய கன்றுங்கும் போது எங்களுக்கு வந்து கூண்டு வேண்டாம். நான் அதுக்கு முட்டுக்கு கூட ஒரு கம்பு கொடுத்து துணி சுற்றி அதை முள்ளு சுற்றி விட்டோம்னா இந்த மாதிரி கன்று ஆடு மாடு க எட்டுப்படாமல் மேலே வந்துடும். ஆக இந்த மாதிரி கண்ணா எங்களுக்கு பராமரிப்பு வேலை ஈஸி, பாதுகாக்க ரொம்ப ஈஸி. அது மாதிரி உங்களுக்கு யாருக்கா ஆசை இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கண்ணாக வாங்கி கொடுத்தா இன்னும் ரொம்ப ஈஸியாக நான் அதை பாதுகாத்து வளர்த்துருவோம்.
உங்களுக்கு யாருக்கும் கண்ணு வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா உங்க ஊர்லயா இருந்தாலும் சரி, ஏதாவது நீங்க வெளியூர்ல இருந்து நீங்க பைசா போட்டு அவங்க வைக்கிறதா சரி, அதை நீங்க வெளியூர்ல இருந்து வரலாட்டியும் கூட அதை நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுத்து கூட போடுறோம். உங்களுக்கு யாரும் கண்ணு வைக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அண்ணன் நம்பரை கீழே கொடுக்குறேன், முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணி பேசிக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு என்ன டிஸ்கஷன்னாலும் உங்களை மரத்தை பற்றியோ இல்லை மரக்கண்ணை பற்றியோ எதுனாலும் டவுட்னாலும் அண்ணன்ட்ட கேட்டுக்குங்க.
அது போக உங்கள் ஊர்லேயே வைக்கனாலும் எனக்கு தகவல் கொடுங்க, இதை தம்பிக்கு தகவல் கொடுங்க. நாங்கள் இந்த மாதிரி பெரிய கன்று பக்கத்தில் இருக்குது, இல்லை நீங்கள் கண்ணையும் வைத்தா கூட நாங்கள் என்ன மெத்தடில் வச்சு இந்த குளம் பூரா வச்சுக்கிட்டு இருக்கோம்னு நான் நேர்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கண்ணை வச்சு பராமரித்து கொடுத்துட்டு வரேன். நீங்கள் பாதுகாத்துக்கிடுங்க.
நன்றி.